ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் fifty two weeks money saving challenge two thousand twenty four தான் பார்க்க போகிறோம். வாரம் ஐம்பது ரூபாவை இந்த மெத்தடில் சேவ் பண்ணிங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுபா ஐம்பத்தி ரெண்டு வாரம் கழித்து உங்கள் கையில் இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வார சேமிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய வார சம்பளக்காரங்க சேமிக்கிறது கிடையாது. வார சம்பளம் வாங்குறேன், நான் எப்படி சேவ் பண்ணுறதுன்னு இப்படி ஒரு ரீசனை சொல்கிறது. மாதம் சம்பளம் வாங்கினா நான் மாதத்துக்கு தான் சம்பளம் வாங்குறேன், குறைவாக வாங்குறேன், நான் எப்படி சேமிப்பேன்னு இதே மாதிரி மாற்றி மாற்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். வார சம்பளக்காரங்க நம்ம வந்து எப்படி வார சம்பளம் வருதோ அதே மாதிரி நம்ம வாரமும் சேமித்தா மட்டும்தான் சேவ் பண்ண முடியும். நான் மாதத்துக்கு ஒரு முறை சேவ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் சேவ் பண்ண முடியாது. வார வாரம் சம்பளம் வாங்கிக்கிட்டு வரீங்கன்னா வார வாரம் சேமிப்பை எடுத்து வச்சுட்டு வார வாரம் எக்ஸ்பென்சஸை பார்த்துக்கினா மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இப்போ வந்து வார சம்பளம் வாங்குகிறோம், வாரம் வேலை இருக்குது. இதுவே வந்து சம்பளம் இல்லாத நேரத்தில் நம்மளால் சேமிக்க முடியுமா? முடியாது. அதனால் இப்போ நம்ம சம்பாதிக்கும் பொழுதே கொஞ்சம் சேவ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். வார சம்பளக்காரங்க வந்து சேவ் பண்ண சில டிப்ஸும் நான் சொல்கிறேன். வார சம்பளக்காரங்க நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டாண்ட இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வார சம்பளம் வாங்கிக்கிட்டு வந்தாங்கன்னா வாரமானா மளிகை சாமான், காய்கறி வாங்கிக்கிட்டு வருவாங்க, ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிட்டு வருவாங்க, சாப்பாடு கம்பல்சரி வாங்குவாங்க. ஏன்னா வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த டைமில் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி டைமில் வந்து அவங்க வார சம்பளம் வாங்கிக்கிட்டு வந்தாங்கன்னா நிறைய நான்வெஜ்ஜஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு வருவாங்க. அப்படி வாங்கிக்கிட்டு வந்து வீட்டில் சமைக்க முடியலனாலும் கடையில் வாங்கிக்கிட்டு வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இதுக்கே வந்து நிறைய பணம் அவங்க செலவு பண்ணிடுவாங்க. மளிகை சாமான்லாம் பார்த்திங்கன்னா வாரம் வாரம் வாங்கின்னு வந்து பயன்படுத்திப்பாங்க. மாதமானா அவங்க வாங்க மாட்டாங்க. இந்த செலவுகள்லாம் வந்து வார சம்பளக்காரங்க செய்கிற செலவுகள். இந்த செலவுகளெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் சேவ் பண்ண முடியும். இப்போ நம்ம சேவ் பண்ண முடியல அப்படின்னா நம்மளால் எப்போவுமே சேவ் பண்ண முடியாது. அதனால் வார சம்பளக்காரங்க வார சம்பளம் வந்த உடனே நம்ம சேமிப்பை எடுத்து வச்சுட்டு பிறகு இருக்கிற பணத்தில் நம்ம இந்த செலவுகளெல்லாம் பார்த்தா அந்த செலவுகளில் இருந்தும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரம் நம்ம ஐம்பது ரூபாவை சேவ் பண்ண போகிறோம். இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்குன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுபா இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
மொத்தம் நம்ம சேவ் பண்ண போகிறது ஐம்பத்தி ரெண்டு வாரம் தான். இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரமும் நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தான் ஐம்பது ரூபாவை எடுத்து வைக்க போகிறோம். அதுவும் வந்து நம்ம ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். நம்ம வாரத்தில் ஒரு முறை எடுத்து வைக்கிறது ஈஸி தான். ஏன்னா வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான் சேலரி கொடுப்பாங்க. அப்படி வரும் பொழுது அதிலிருந்து நம்ம ஐம்பது ரூபாவை எடுத்து வைக்கிறது ஈஸியாக இருக்கும். நான் குறைவாக சம்பளம் வாங்குகிறேன் வாரமான அப்படின்னா கூட உங்களால் கண்டிப்பாக ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க முடியும். இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரமும் இந்த மெத்தடில் நீங்கள் ஐம்பது ரூபாவை எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் பதினெட்டாயிரத்தி இரநூறுபா சேவ் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம். நான் அந்த ஐம்பத்தி ரெண்டு வாரத்தை நாலு நாளாக பிரிச்சுக்கிறேன். இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரத்தை நாலாக பிரிக்கும் பொழுது பதிமூணு வாரம் பதிமூணு வாரம் பதிமூணு வாரம் பதிமூணு வாரம் நாலு பதிமூணு வாரம் ஐம்பத்தி ரெண்டு வாரமாக வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பதிமூணு வாரம் சேவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பதிமூணு வாரம் சேவ் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு டேப்லெட் காலம் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் கண்ணுக்கு படுற இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. வார சம்பளம் வாங்கிக்கிட்டு வரீங்களா? வார சம்பளம் வாங்கிக்கிட்டு வந்த உடனே உங்களுக்கு முதல் வாரம் எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு எடுத்து வச்சு டிக் பண்ணுங்கள். இப்போ வந்து வாரம் தொகை முதல் வாரம் ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சு டிக் பண்ணுங்கள். ரெண்டாவது வாரம் நூறுரூபாய் எடுத்து வைங்க. மூணாவது வாரம் நூற்றி ஐம்பது ரூபாய், நாலாவது வாரம் இரநூறுபா, அஞ்சாவது வாரம் இரநூத்தி ஐம்பது ரூபா, ஆறாவது வாரம் முந்நூறுரூபா, ஏழாவது வாரம் முந்நூற்றி ஐம்பது ரூபா, எட்டாவது வாரம் நானூறுரூபா, ஒன்பதாவது வாரம் நானூற்றி ஐம்பது ரூபா, பத்தாவது வாரம் ஐநூறுரூபா, பதினோராவது வாரம் ஐநூற்றி ஐம்பது ரூபா, பன்னிரெண்டாவது வாரம் அறநூறுரூபா, பதிமூணாவது வாரம் அறநூற்றி ஐம்பது ரூபா. இது மாதிரி வந்து ஒவ்வொரு வார இறுதியிலும் நீங்கள் இந்த அமௌண்ட்டை எடுத்து உண்டியலில் போட்டுருங்க. ஏன்னா நம்ம கையில் வந்து வச்சுருந்தா செலவு பண்ணுறோம், அல்லது ஒரு பர்ஸில் போட்டு வச்சுருந்தா அவசரமாக தேவைப்படும் பொழுது எடுத்துக்கிட்டு நம்ம வைக்க மாட்டோம். இதே உண்டியலில் போட்டோன்னு வச்சுங்க நம்ம எடுக்கவே மாட்டோம், எடுக்கவும் முடியாது, உண்டியலை உடைக்கணுமா அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதனால் இது மாதிரி நீங்கள் போட்டு வைங்க. உண்டியல் சேவிங்ஸாக கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் பதினெட்டாயிரத்தி இரநூறுபா சேவ் பண்ண முடியும். நம்ம வந்து மொத்தம் பதிமூணு வாரம் தான் சேவ் பண்ணியிருக்கிறோம். பதிமூணு வாரத்தில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா நம்ம இந்த மெத்தடில் ஐம்பது ரூபாவை எடுத்து வச்சா சேவ் பண்ணியிருப்போம். ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் நம்ம வந்து நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, அப்போது பதிமூணு வாரவுடைய சேமிப்பு நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது இன்ட்டு நாலு. அப்போது ஐம்பத்தி ரெண்டு வாரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் எவ்வளோ இருக்குன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுபா இருக்கும். இது வந்து ஒரு வருட சேமிப்பு. ஐம்பது ரூபாவை நம்ம இந்த மெத்தடில் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து வச்சாவே நம்மளால் பதினெட்டாயிரத்தி இரநூறுபா சேவ் பண்ண முடியும். இதுவே நம்ம அஞ்சு வருஷம் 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 வந்து பதினெட்டாயிரத்தி இரநூறுபா சேவ் பண்ணால் எவ்வளோ இருக்கும்னா தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். இது வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாத சேவ் பண்ண அமௌண்ட்டு. இது மாதிரி வந்து உங்களால் பதிமூணு வாரமும் எடுத்து வைக்க முடியும்னா பதிமூணு வாரம் கம்ப்ளீட் ஆச்சா அந்த அமௌண்ட்டு நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாவை போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம். அல்லது வந்து நீங்கள் பதிமூ பதிமூணு வாரம் இது மாதிரி பதிமூணு வாரத்துக்கு ஒரு முறை உங்களால் அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும். நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபான்னா இந்த பதிமூணா பதிமூணு வார பணம் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாவை கொண்டு போய் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம் அல்லது பேங்க்கில் போடலாம். இல்லையா நீங்கள் வந்து மில்லிகிராமில் கூட கோல்டு காயின் வாங்கி வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது இந்த நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபான்றது அப்படியே இருக்காது, பெருகும். நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபான்றது நீங்கள் கோல்டாக இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது இன்னும் அதிக அமௌண்ட்டு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வந்து கோல்டு ரேட்டு ஏற ஏற கிடைக்கும். இதுவே நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்கில் போட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும், மூணு பர்சன்டேஜ் சேவிங்ஸில் போட்டிங்கன்னா. இது மாதிரி நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை உண்டியல் சேவிங்ஸாக பண்ணால் கூட நம்ம வந்து அதே உண்டியலை போட்டு போட்டு வச்சு நம்ம லாஸ்ட்டாக எடுத்தால் ஒரு யூஸும் கிடையாது. நம்ம ஓப்பன் உண்டியலை வாங்கி அதில் சேவ் பண்ணி அந்த அமௌண்ட்டை மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு துடை ஒரு தடையோ ஓப்பன் பண்ணி அந்த அமௌண்ட்டை எடுத்தும் போய் பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு இல்லைனா வந்து கோல்டாக சேவ் பண்ணும் பொழுது நம்ம சேவ் பண்ண அமௌண்ட்டு வந்து பெரிய அமௌண்ட்டாக மாறும். இன்ட்ரெஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். வீட்டிலே சேவ் பண்ணால் யாரும் இன்ட்ரெஸ்ட்டு தரமாட்டாங்க. இதுவே வந்து நம்ம பேங்க்கில், போஸ்ட் ஆஃபீஸில் கோல்டாக இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். நம்ம நம்ம அமௌண்ட்டு இன்னும் பெரிய அமௌண்ட்டாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி வந்து நீங்கள் ஐம்பது ரூபாவை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து வச்சு ஐம்பத்தி ரெண்டு வாரம் சேவ் பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து பதினெட்டாயிரத்தி இரநூறுபா சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து பதிமூணு வாரம் பதிமூணு வாரமாக நீங்கள் எடுத்து எடுத்து கோல்டு கூட வாங்கி வச்சிங்கன்னா இந்த பதின பதினெட்டாயிரத்தி இரநூறுபா விட உங்களுக்கு வந்து கோல்டு ரேட்டு ஏற ஏற அதிகமான அமௌண்ட்டு வருஷத்துக்கு சேவ் பண்ணுவீங்க. இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வார சம்பளம் வாங்குறவங்க நாங்கள் எப்படி சேவ் பண்ணுறதுன்னு இல்லாமல் இது மாதிரி வந்து நம்ம சின்ன சின்ன சேவிங்ஸை ட்ரை பண்ணி அதை சேவ் பண்ணும் பொழுது நம்மளால் ஈஸியாக சேவிங்ஸை பண்ண முடியும். இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.